One minute. இன்னைக்கு ஈவினிங் என்ன ப்ரோக்ராம்?
ஏன் கேக்குறீங்க?
இல்ல, உங்களோட ஜாயின் பண்ணிக்கலாம் தான்.
தூக்குல தொங்க போற வரீங்களா? இதுக்கெல்லாம் கூப்பிட்டா வர மாட்டீங்களே.
பொண்ணா அடக்கமா பொண்ணா அடக்கமா எல்லாம் இருக்க முடியாது.
முதல்ல பொண்ணா அடக்கமா
மண்டைய உடைச்சு.
புருஷனுக்கு வழுக்க விழுந்தா நாங்க எப்பவுமே சந்தோஷப்படுவோம். ஏன் தெரியுமா? இந்த வடையை நீ எந்த காக்காவும் தூக்காதுன்னு ஒரு நம்பிக்கை.
சொல்லுமா.
கஷ்டமே படாம நிம்மதியா இன்பமா வாழணும். அதுக்கு என்ன?
செத்து போகணும். செத்து போயிட்டோம்னா ஒரு கஷ்டமும் கிடையாது. எந்த வேலையும் செய்ய வேண்டியதில்லை, சாப்பிட போறதே இல்லை.
இந்த வீடு கட்டினது நானு, சுத்தி காம்பவுண்ட் சுவர் கட்டினது நானு, இந்த மாசம் கரண்ட் பில்லு கட்டினது நானு.
தாலி கட்டுனது
பதிலுக்கு பதில் பஞ்சு டைலாக்.
குணம் என்ன தெரியுமா? ஆயிரம் பெண்கள் இருந்தாலும், பத்தாயிரம் பெண்கள் இருந்தாலும், ஒரு கோடி பெண்கள் இருந்தாலும் அவனுடைய கண்கள் யாரை தேடும் தெரியுமா?
யாரை?
கட்டின பொண்டாட்டிய மட்டும்தான் தேடும். ஏன் கேளுங்க. அவ இல்லன்னு கன்ஃபார்ம் பண்ணதுக்கு அப்புறம் தான் அடுத்தவள சைட் அடிப்பான்.